ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பத்திரம் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஸோ நான் நேற்று நம்ம பேசியிருந்தது என்ன சொல்லியிருந்தோம்னா, 50% வந்து கேப் அப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, 50% வந்து கேப் டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். சப்போஸ் கேப் அப் ஆனாலும் சரி, கேப் டவுன் ஆனாலும் சரி, 5 மினிட்ஸ் கேண்டில் கன்சிடர் பண்ணுங்கள். 5 மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள், அதுக்கப்புறமா அதுக்கு ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். 5 மினிட்ஸ் கேண்டில் மேலே அப்சைடில் பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க. நம்ம சொன்ன கான்செப்ட் படி தான் நடந்திருக்குதுன்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். ஜஸ்ட்டு இதை தெரியாதவங்க வந்து வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிளியராக புரியும். சரியா? வீக்லி போஸ்ட் மார்க் ரிப்போர்ட் வந்து சாட்டர்டே நான் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன், போடுறேன். அதில் வந்து உங்களுக்கு ஸ்கேல் வச்சு எல்லாத்தையுமே டோட்டலாக எந்த அளவுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்குன்றதை நம்ம உங்களுக்கு வந்து அளந்தே காமிச்சிருவோம். ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு ஆல்ரெடி டைம் இல்லை அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் கிடைக்கிற கேப்பில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டை வந்து எப்படி வேணாலும் ரியாக்ட் பண்ணலாம். 100% வந்து கேப் அப் ஆகணும். கேப் அப் ஆகி அங்கேருந்து நம்மளுக்கு அப்சைடில் பார்த்திங்கன்னா மேலே வந்து 26,130 நம்மளுக்கு மேலே இருக்குது. சாரி, 130 இல்லை, 26,375 மேலே இருக்குது நம்மளுக்கு லெவல். அது வரைக்கும் போகணும். சப்போஸ் அப்படி இல்லையா, நம்மளுக்கு நியூட்ரலாக தான் ஓப்பன் கிடைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் 26,130 அந்த இதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து திரும்பியும் டவுன் சைடில் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து மார்க்கெட் ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுங்க. 5 மினிட்ஸ் கேண்டில் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ கீழே டவுன் சைடில் வந்து நம்மளுக்கு 25,835 ஸோ அது இருக்குது. அதை வந்து ரவுண்டாக வந்து 850 நீங்கள் போட்டுக்குங்க. 836க்கு ரியாக்ட் பண்ணும், பண்ணாதுன்னு சொல்லல, அதை ரவுண்டாக வந்து 850ன்னு நீங்கள் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகேவா? ஸோ ஜஸ்ட்டு நாளைக்கு 5 மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். சப்போஸ் இதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன், வீடியோ லிங்க்கை போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிளியரான புரிதல் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.